திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள சிலம்பாத்தம்மன் ஆலயத்தின் முகப்பு மண்டபம் இடிக்கப்படுவதையொட்டி அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். சோழவரத்தை அடுத்த அழிஞ்சிவாக்கம் கிராமத்தில் பழமை வாய்ந்த சிலம்பாத்தம்மன் ஆலயம் உள்ளது. கிராம தேவதையான சிலம்பாத்தம்மன் ஆலயம் சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைந்துள்ளது. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் சர்வீஸ் சாலைக்காக கோவிலின் முகப்பு மண்டபத்தை இடிப்பதற்காக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் திட்டமிட்டது. பல ஆண்டுகள் கோவில் முகப்பு மண்டபத்தை இடிக்க பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் நேற்று காலை பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கோவிலின் மண்டபத்தை இடிப்பதற்கான பணிகள் தொடங்கியுள்ளது. இந்நிலையில் கோவிலின் முகப்பு மண்டபத்தை இடிப்பதால் சாலையில் நின்று கொண்டு சாமி கும்பிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளதாக கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர்.